அய்யனார் துணை. சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் அப்படின்ற 4 அண்ணன் தம்பிகளோட வாழ்க்கையை மையமாக வச்சு ரொம்பவே பரபரப்பாக சூப்பராக ஓடிட்டு இருக்க சீரியல் தான் அய்யனார் துணை. ஸோ கடந்த சில எபிசோட்ஸில் நிலா வந்து இன்டர்வியூக்கு போன சீன்ஸும் கார்த்திகா, சேரன் இவங்களோட எமோஷனல் காட்சிகள் தான் இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகாவுக்கும் அவங்க அப்பா அம்மா பார்த்த பையனோட அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஸோ இனிமே இந்த கதையில் என்ன வரலாம் அப்படின்ற சில விஷயங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, சேரன் வந்து கார்த்திகாவை தான் கல்யாணம் பண்ணுவார், அவரை சூப்பர் ஜோடியாக பண்ணலாம் எல்லாமே கொண்டாடினாங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. சேரனுக்கு அவரோட ஃப்ரெண்டோட தங்கச்சி தான் ஜோடி அப்படின்னும் இவங்க கதையில் வில்லியாக வருவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அண்ணன் தம்பிங்களை தாண்டி நிலாவுக்கும் இவங்களோட வில்லத்தனத்துவை காட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.